Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு வச்சு ஈஸியாக ஒரு டேஸ்டியான புட்டு பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு ரெண்டு எடுத்துக்கோங்க. தோல் நீக்கிட்டு கிழங்கு நல்லா கழுவிட்டு துருவி எடுத்துக்கலாம். தோல் ஈஸியாக உரிய வந்தாலே இது நல்ல கிழங்குன்னு அர்த்தம். இதேமாதிரி தோலை நல்லா எடுத்துட்டு இதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கோங்க. இதேமாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. எப்படியும் அந்த தோல் உள்ள மண் இதில் ஒட்டி இருக்கும், நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை கேரட் துருவோம்ல, இதில் துருவி எடுத்துக்கோங்க. இதேமாதிரி நைஸாக துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கிழங்கு துருவி வச்சோம்ல, இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்வீட் தான் பண்ண போகிறோம், இருந்தாலுமே உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே தேங்காய் நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை பிளேட்டில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நமக்கு வந்து கிழங்கு உள்ள ஈரப்பதம், தேங்காய் நாட்டு சர்க்கரை உள்ள ஈரப்பதமே போதுமானது. தண்ணி ஆட் பண்ணாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிழங்குல வந்து நமக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது மரவள்ளி கிழங்குல. இதே மாதிரி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. பிள்ளைகளுக்கு இப்படி வித்தியாசமாக பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுங்க. இது வந்து நீங்கள் ஸ்நாக்காக கூட எடுத்துக்கலாம். தேங்காவை நல்லா துருவிட்டு சிரட்டையை நல்லா க்ளீன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் வச்சு நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சிரட்டை எடுத்துக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் கீழே ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரெஸ் பண்ணாதீங்க. இதை ஃபுல்லாக வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த கிழங்கு மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டி துருவி ஆட் பண்ணிக்கோங்க. சீனி அவாய்ட் பண்ணிடுங்க.
இதே மாதிரி எல்லா இதுலேயும் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பேன் வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா சூடான உடனே ஒரு பிளேட் வச்சு இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுருங்க. ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கும். இதில் ஒட்டலில் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை தனியாக எடுத்துடலாம். இப்போ இதை பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஏன்னா மரவள்ளி கிழங்கு வச்சு இப்படி இப்படி புட்டு மேக் பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைன்னா ஸ்நாக்கு கூட ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இந்த மரவள்ளி கிழங்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.